ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று வியாழன் இரவுக்குள் இந்த varahi என்னை கண்டால் நீ தொட்டுவிடு. என் குழந்தையே, நீ கேட்டது போன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. யார் நினைத்தாலும் இனிமேல் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நிலையை இந்த varahi, இந்த வியாழன் இரவில் இந்த varahi உனக்கு உருவாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று ஏதுவென்று தெரியாமல் புலம்புவதை நிறுத்திவிட்டு என்ன நடக்கிறது என்று இந்த varahi சொல்லும் பொழுது அதை தெளிவாக கவனித்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல பிரச்சனைகள் உன்னை விட்டு காணாமல் போய்விடும். நடப்பது என்னவென்று தெரியாமல் என் குழந்தை நீ அழுது புலம்புகின்ற நாட்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக இருந்தது உண்மைத்தானே. இதிலிருந்து எப்படி நாம் விடுபட போகின்றோம், இதிலிருந்து நாம் எப்படி வெளிவரப் போகின்றோம் என்று நீ எதிர்பார்த்து நின்று கொண்ட நேரத்தில்தானே இந்த varahi உன் வாழ்க்கைக்குள் வந்தேன். அப்படி என்றால் நான் செய்ய வந்த காரியத்தை சரியாக செய்துவிட வேண்டும். என் குழந்தைக்கு என்ன கஷ்டம் என்று நான் வந்தேனோ அந்த கஷ்டத்தை சரி செய்யாமல் இங்கிருந்து நான் போகக்கூடாது அல்லவா? அதை தான் இப்பொழுது நிறைவேற்ற இந்த varahi முன்வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னுடைய மனதுதான். ஏன் தெரியுமா? சுற்றி இருக்கின்றவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் ஒருபோதும் கிடையாது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பது எல்லாம் என் குழந்தை உனக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி இருந்தும் அவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கினை வகிக்கிறார்கள் என்றால் மனதில் இருக்கின்ற அந்த ஒரு எண்ணம், நமக்கு இவர்களை விட்டால் யார் இருக்கிறார்கள் என்று என் குழந்தை ஒரு பொக்கிஷத்தை, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இவர்களை விட்டால் வேறு யாரும் இல்லை என்று நினைக்கின்ற நீ இவர்கள் இல்லாமல் இருந்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்று யோசிக்க மறந்தது. இது போன்றவர்கள் இருப்பதினால்தானே உனக்கு கஷ்டங்கள் வருகின்றது. கஷ்டங்களையும் அவர்களே கொடுத்துவிட்டு உனக்கு சமாதானத்தையும் அவர்களிடம் இருந்துதான் நீ பெற வேண்டும் என்றால் இப்படி ஒரு உறவு உன்னிடத்தில் இருந்து என்ன பயன்?
என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இதுவெல்லாம் என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற அதிமுக்கியமான விஷயங்களில் ஒன்றுதான். என் குழந்தை, நீ கேட்ட வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது என்றால் நீ சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன் என்று சொல்கின்றேன். இந்த varahi சொல்வது என்னவென்று என் குழந்தை உனக்கு புரிகின்றதா? எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை varahi உடனடியாக தந்துவிடவில்லை என்று நினைத்து வருந்துவதை முதலில் நீ நிறுத்திவிட வேண்டும். அதற்கு பதிலாக என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த varahi எப்பொழுது என்ன தர நினைத்தாலும் அதை சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். தாமதங்கள் ஆகிறது என்பதற்காக வராகியை சந்தேகப்படாமல் வாழ்க்கையில் தாமதங்கள் நடக்கிறதே, இனி நமக்கு நடக்காதோ என்று எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொள்ளாமல் நடப்பது எல்லாம் நன்மைக்கே தான். இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் நம்மை நிலைப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என்றென்றும் இவையெல்லாம் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, varahi சர்வசாதாரணமானவள் அல்ல. அவ்வளவு எளிதாக உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கு எல்லாவற்றையும் செய்துவிட மாட்டேன். நான் என் மீது உண்மையான அன்பும் பக்தியும் கொண்ட குழந்தைகளுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் தர நினைக்கின்ற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பேன். ஒரே அடியாக சற்று என்று நின்று நீ கேட்டதை கொடுத்து விட்டால் என் குழந்தை நீ தலைகால் புரியாமல் ஆடி விடுவாய் என்பதுதான் உண்மை. சற்று சிந்தித்து பார். பணம் இல்லாத பொழுது உன் முகத்தில் இருக்கின்ற பாவம், அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக பணம் கிடைத்து விட்டால் நீ போடுகின்ற ஆட்டமும் எப்படி இருக்கிறது என்று. எது கிடைத்தாலும் அதை நீ சரியாக பயன்படுத்தி விட மாட்டாய். உன் தேவைக்குத்தான் அது உன் கையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அளவுக்கு மீறி எதையும் இந்த varahi எனக்கு கொடுப்பதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த varahi உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நான் செய்து முடித்து விடுவேன். உனக்கு நான் தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக தந்து விடுவேன். என்ன நினைத்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தாண்டி வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றாலும் சரி, அதற்கு இந்த varahi உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். varahi ஒரு நாளும் உன்னிடத்தில் வரவே மாட்டேன் என்று சொன்னது கிடையாது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க மாட்டேன் என்றும் சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன் மனது மட்டும் ஏன் அவ்வப்பொழுது பதற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை தவறவிட்டு அதன் பிறகு எனக்கு மட்டும் தெய்வம் வழி காட்டவில்லையே என்று சொல்லி நீ புலம்பக்கூடாது. எல்லா நிலையும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து தான் வர வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து என் குழந்தை நீண்டு நீண்டு தான் வர வேண்டும். அப்படியானால் உன் மனது எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதில் உன்னுடைய மனது தெளிவோடு இருக்க வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் வாழ்க்கையில் எதையும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது, விட்டு கொடுக்கவும் கூடாது. நீ நினைக்க கூடாது. உன்னுடைய சந்தோஷத்திற்கு பிறகுதான் மற்றது எல்லாமே உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். நீ சொல்லலாம், இப்படியெல்லாம் இருந்தால் அது சுயநலமாக இருக்காதா என்று என் குழந்தை ஒரு நொடி திரும்பிப்பார். யாரெல்லாம் இந்த உலகத்தில் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள், யாரெல்லாம் பொதுநலத்தோடு நடந்து கொள்கிறார்கள் என்று உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்துவிட்ட பிறகு, உனக்கான தேவைகளை நீ நிறைவேற்றி கொண்ட பிறகு, உனக்கு போக மீதமுள்ளதை நீ மற்றவர்களுக்கு தாராளமாக உதவி செய்யலாம். என்ன கேட்டாலும் அதை அவர்களுக்கு செய்து கொடுக்கலாம். அதை தவறு என்று யாரும் சொல்லிவிட முடியாதல்லவா? இதனை புரிந்து கொண்டு என் குழந்தை நீ நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை மிஞ்சும் என்று எண்ணி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் கூட என் குழந்தை நீ இழந்து விடாதே. உனக்கென்று வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் இந்த varahi நிச்சயமாக உனக்கென்று மீட்டுக் கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். varahi யாரையும் அத்தனை சர்வ சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதல்களையும் இன்னொருவர் நடத்த நான் அனுமதிக்க மாட்டேன். எத்தனை தாண்டி உன்னை தொட நினைக்கின்ற அவர்கள் அழிந்து போவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் குழந்தையே. அதனால் தேவையில்லாத விஷயங்களுக்காகவும் தேவையில்லாத பிரச்சனைகளுக்காகவும் உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ தெளிவாக எதிர்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட மன நிம்மதியை கொடுக்கும். இந்த varahi இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட மன நிம்மதியை கொடுக்கும். இந்த varahi பணம் அதற்காகத்தான் இத்தனை பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த varahi உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற விஷயங்களை நீ கண்மூடித்தனமாக கண் திறக்கும் உன்னை கொடுத்து விட முடியும். அதனுடைய அருமை தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது நீ கேட்ட வாய்ப்புக்காக உன்னை அது தேடி வருகின்றது. சரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த வியாழன் இரவில் என் வாக்கினை கேட்ட என் குழந்தை நாளை வெள்ளி, அதாவது varahi அம்மாவினுடைய வெற்றியான நாள், உனக்கான வெற்றியினை முழுமையாக பெற்று கொள்ளப் போகின்ற நாள் என்பதனை மறந்து விடாதே. நீ கேட்ட சந்தோஷம் நிச்சயமாக உன் கைகளில் இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகியின் அன்பு உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக மீட்டுக் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனியாவது இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் சந்தோஷத்தோடு எதிர்கொள்ள நீ பழகிவிட்டால் போதும். என்றென்றென்றைக்கும் உனக்கு மன நிறைவும் மன நிம்மதியும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் இனி உனக்கு எதிராக திரும்ப வேண்டிய காலகட்டம் முடிந்துவிட்டது. இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடக்கும். நீ கேட்டதை விட இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பானதை கொடுக்கும். அதற்கு இந்த varahi எப்பொழுதும் உடன் இருப்பாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.